பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் மோடி இரண்டாயிரத்து பதினான்கில் பதவியேற்றதில் இருந்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுடன் நட்புறவில் இருக்கும் ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். உக்ரைன் ரஷ்யா போரில் பிரதமர் மோடி "This is not the era for war" என்று புதினிடம் கூறியது உலகம் முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்தியா தனக்கென்று தனி கொள்கையை கடைபிடித்து வருகிறது. இந்நிலையில் சிட்னியை மையமாக கொண்ட லாவி இன்ஸ்டிடியூட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆசிய பவர் குறியீட்டில் அமெரிக்கா மற்றும் சீனாவை அடுத்து இந்தியாவிற்கு மூன்றாவது இடம் அளித்துள்ளது. லாவி இன்ஸ்டிடியூட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல்வேறு துறைகளில் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும், குறிப்பாக வெளியுறவு கொள்கையில் பிரதமர் மோடி தனி தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் தெரிவித்தது. இதுகுறித்து பேசிய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி, இந்தியாவின் எழுச்சி தற்செயலானது அல்ல என்றும், இது பிரதமர் மோடியின் துணிச்சலான வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த வெற்றி என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி தலைமை இல்லாமல் இருந்திருந்தால் இந்தியா பின்தங்கி இருக்கும் என்றும், ஆனால் இன்று இந்தியா வல்லரசு நிலை விளிம்பில் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடியின் விடாமுயற்சிதான் இந்தியாவை உலகளவில் தலை நிமிர வைத்துள்ளது. அவர் இந்தியாவின் நான் அலைன்மெண்ட் கொள்கையை சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்றி இந்தியாவிற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார் என்று அமைச்சர் புரி தெரிவித்தார்.